நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள், அதாவது பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகின்றது? மிக முக்கியமாக இந்த ஆடி மாதம் அப்படின்றது இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் இந்த மாதத்தின் இறுதிக்குள்ளார மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகள், கிரக மாற்றம் இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகின்றது, நீங்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கடவுளே வந்து தடுத்து நிறுத்தினாலும் இதெல்லாம் கிரக நிலைகளை பொறுத்து, மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்றத சொல்ல வேண்டும். அப்படி என்ன நடக்க போகின்றது அப்படின்ற மாதிரி ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள்ளார பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க போகின்றது அப்படின்றத பற்றி தான் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் உற்சாகம் தரக்கூடியதாக நிச்சயம் அமையும். அதற்கு காரணம் தனஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்கின்றார். இதனால் உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் பல சாதனைகளை நீங்கள் படைக்க போறீங்க. உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் செய்து வெற்றி அடைபவர்களாகவும் இருப்பீங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா நல்ல லாபம் தரக்கூடிய காலகட்டமாக இது நிச்சயம் இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். நுனி மரத்தில் அமர்ந்து கொண்டு அடி மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்றத அறிந்தவர்களாக இருப்பவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்க. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்க மாட்டீங்க. செய் நன்றியை ஒருபோதும் மறக்க மாட்டீங்க. தன்னை எதிரியாக நினைத்தவர்களுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய மிகப்பெரிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் எதையும் தள்ளி போடாமல் தெளிவான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா பல பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும். இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வரக்கூடிய காலகட்டம்னே சொல்லணும். இளைய சகோதரர் வகையில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நிச்சயம் தீர்ந்துவிடும். பூர்வீக சொத்து பங்கை கேட்டு வாங்கிடுவீங்க. அது உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தும் விடும்.
லாப வீட்டில் குரு பகவான் வலுவான நிலையில அமர்ந்திருப்பதால திடீர் பண வரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணமும் கைக்கு வந்து சேரும். மூத்த சகோதரர் உதவ முன் வருவார். பெரிய பதவிகள் எல்லாம் உங்களை தேடி நிச்சயம் வரும். இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான நல்ல செய்திகள் உங்களை வந்து அடையும். வீடு கட்டும் பணியை தொடர்வீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய காலகட்டம் என்றால் அது இந்த காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். பழைய கடனில் ஒரு பகுதியை தீர்க்க நிச்சயம் வழி பிறக்கும். செலவுகள் அதிகரிக்கும். ஒரே நேரத்தில் பல வேலைகளையும் பார்க்க வேண்டியிருக்கும். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்க. முன்பின் அறியாதவர்களை வீட்டில் சேர்க்க வேண்டாம். வீடு மனை விற்பது வாங்குவதெல்லாம் இந்த காலகட்டத்தில் லாபகரமானதாக முடிவடையும். அதாவது இந்த ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார இதெல்லாம் நடக்கும். நீண்ட நாட்களாக தரிசிக்க நினைத்த புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வர உங்களை தேடி வாய்ப்பு வரும். ராகு பகவான் உங்களுடைய வேலை சுமைகளை இந்த காலகட்டத்தில் குறைப்பார். எதிர்த்தவர்கள் நண்பர்களாக மாறுவாங்க. பெரிய பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். கேது பகவானுடைய பலம் உங்களுக்கு மிக பெரும் ஒரு உத்வேகமாக இருக்கும். விபத்துகள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் கேது பகவானால நிச்சயம் இந்த காலகட்டத்தில் விலகிவிடும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை சற்று தலை தூக்கலாம். தாயாருடைய உடல் நலம் சற்று பாதிக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அவங்க கூட வீண் வாக்குவாதங்கள் வரலாம், பார்த்து இருந்துக்கோங்க. அவ்வப்போது மற்றவர்களைப் போல நம்மால சுதந்திரமா இருக்க முடியலையே அப்படின்ட்டு வருத்தப்படவும் செய்வீங்க. இதெல்லாம் சனி பகவான் வக்கர நிலையில தற்போது இருப்பதால நடக்கும். அது மட்டுமல்ல, சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில தொல்லைகளை கொடுத்தாலும் எதிர்பாராத யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா மிக பெரும் லாபத்தை பார்ப்பீங்க. வேலையாட்களை முழுமையாக நம்பி கொண்டிருக்காதீங்க. பழைய சரக்குகளெல்லாம் விற்று தீரும். பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகும். சலுகை திட்டங்கள் மூலமாக புது புது வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. பங்குதாரர்கள் அவ்வப்போது புலம்பினாலும் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நேரம் காலம் பார்க்காமல் உழைத்தும் கடைசியில மிஞ்சியது என்னவோ கெட்ட பெயர்தான் என்று அலுத்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கும். கடவுள் கடவுளே வந்து தடுத்தாலும் கிரக நிலைகளின்படி இது நடந்துதான் தீரும்.
உங்களை பாடாய்படுத்திய உயர் அதிகாரி இடம் மாறுவார். அது கொஞ்சம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதிக சம்பளத்துடன் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேண்டும் அப்படின்னா பயன்படுத்தி கொள்ளுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அமோகமான ஒரு காலகட்டமாக மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்க போகின்றது. புதன் பகவானை ராசி நாதனாக கொண்டவர்கள்தான் மிதுனம் ராசியில பிறந்த நீங்க. திடீர் பண வரத்து அதிகரிச்சிட்டும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் மூலமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மை உண்டாக போகின்றது. எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி பிறக்கும். தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். தொழில் வியாபாரமெல்லாம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும். பணியாளர்கள் மூலமாக நிச்சயம் லாபம் உண்டு. தொழிலை விரிவாக்கம் செய்யும் எண்ணமும் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த பண வரவு கிடைச்சிட்டும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் நிச்சயம் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது ஏதாவது சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறைந்திடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் நிச்சயம் அதிகரிச்சிடும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிப்பீங்க. நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் மற்றவர்களை விட சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதாவது மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு ஓரளவுக்கு நிச்சயம் சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா முக்கிய நபர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிட்டும். தன்னம்பிக்கை அதிகரிச்சிட்டும். விடாமுயற்சியோடு ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனமாக இருக்கணும். வீண் பகையெல்லாம் ஏற்படலாம். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் கூட ஏற்படும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண்கள் பெற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வெற்றியில் முடியும். தன்னம்பிக்கை அதிகரித்து நீங்கள் யார் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு எடுத்து உரைப்பீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்ற பிரயத்தனமே எடுப்பீங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். பண வசதியும் சிறப்பாக இருக்கும். இடமாற்றம், எதிர்பார்த்த தகவல், எதிர்பாராத திடீர் செலவு இதெல்லாம் நிச்சயம் வந்து உங்களை சில சந்தோஷத்தில் ஆழ்த்தினாலும் சில கவலைகளை கொடுக்கக்கூடிய விதமாகவும் உங்களுக்கு இருக்கும் என்பதை சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில், அதாவது ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்குள்ளார பெருமாளை பூஜித்து வணங்கி வந்தால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். காரிய அனுகூலம் ஏற்படும். இதுவரை இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகி நிச்சயம் நல்லது நடக்கும். கடன் தொல்லைகளெல்லாம் அடியோடு விலகக்கூடிய காலகட்டம்னே சொல்ல வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் இந்த இந்த கிழமைகளில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்து முடித்திடுங்க. எல்லாம் உங்களுக்கு நன்மையே நடக்கும். அதிர்ஷ்ட தினங்கள் என்று பார்க்கும்போது ஐந்து, ஆறு, ஏழு, பதினொன்று, பதிமூன்று இதெல்லாம் உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்களாக இருக்கின்றது. இந்த தினத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் எழுமேடு அப்படின்ற ஊரில் அருள்வாளிக்கக்கூடிய ஸ்ரீ பச்சை அம்மனை சென்று வழிபட்டு வாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இதன் மூலமாகவும் நொடியில் விலகும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு ஆடி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், ராசி அமைப்பு இதெல்லாம் பொறுத்து உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்குள்ளார என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்றதை தெரிந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்க்கையை நடத்த இந்த பதிவு நிச்சயம் உதவும்.